MS Kumari fish வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட MS Kumari fish மார்ட்டில் என்னென்ன மீன்கள்லாம் எடுத்திருக்கோன்னு வாங்க பார்க்கலாம். நல்ல ஃப்ரெஷ்ஷான நெய் மீன், முழு மீனாட்டு எடுத்திருக்கோம். 1.5 கிலோ சைஸுக்கு மேலே, 1.5 கிலோ 2 கிலோ அந்த மாதிரி சைஸு முழு மீன், நெய் மீன். அப்புறமா வெள்ளைச்சூரை வந்திருக்கு, பெரிய சைஸ் வெள்ளைச்சூரை, அதோட துண்டு போட்டிருக்கிறோம். அப்புறமா வந்து நெடுவா, பெரிய சைஸ் நெடுவா, மஞ்சவால் நெடுவா, அதோட துண்டு. அப்புறமா கனவா வந்திருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷான கனவா. அப்புறமா குதிப்பு வந்திருக்கு, நல்லா பெரிய சைஸ் குதிப்பு, கிலோக்கு 5லேருந்து 10 வரைக்கும் நிற்கும். பெரிய சைஸ் குதிப்பு இருக்குது. அப்புறமா மஞ்சப்பாறை குட்டி, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் மீன், நல்ல ஃப்ரெஷ்ஷான மஞ்சப்பாறை குட்டி. அப்புறமா வெள்ளை வாவல், கிலோவுக்கு 3-4 நிற்கக்கூடிய சைஸ் வெள்ளை வாவல், ரெண்டும் நிற்கும். அப்புறமா பொட்டு நண்டு, கிலோவுக்கு 8 நிற்கக்கூடிய சைஸ் பொட்டு நண்டு. அப்புறமா குதிப்பிலே சின்ன சைஸு, கிலோவுக்கு 12-15 நிற்கிற மாதிரி. அப்புறமா ப்ளூ நண்டு வந்திருக்கு, குறைவான குவான்டிட்டியில் தான் இருக்குது. அப்புறமா ஃப்ளவர் இறாலே பெரிய சைஸ் இறாலு, டைகர் இறாலும் இருக்குது, எல்லாம் மிக்சிங்கில் தான் இருக்குது. நல்லா பெரிய சைஸ் இறாலு, 15லேருந்து 25 கவுண்ட் வரைக்கும் நிற்கும். அப்புறமா பாறைக்குட்டி, நல்லா ஃப்ரெஷ்ஷான பாறைக்குட்டி, கிலோவுக்கு 4-5 நிற்கக்கூடிய சைஸு. அப்புறமா கொம்புக்காரல் வந்திருக்கு, கொம்புக்காரிலே பெரிய சைஸ் வந்திருக்கு, கிலோவுக்கு 6 தான் நிற்கும், 5-6 நிற்கக்கூடிய சைஸு, நல்லா டேஸ்டான மீன். அப்புறமா லாப்ஸ்டர் வந்திருக்கு, குறைவான குவான்டிட்டியில் தான் இருக்குது. நல்லா தேவைக்கு ஏற்ற மாதிரி சீக்கிரமாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா இந்த மீன்கள் எல்லாமே நம்மளோட MS Kumari fish மார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்க. 8807020404 அப்படிங்கிற நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா நம்மளோட யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறமா நம்மளோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.